கரூரில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தோரு பேர் பலியான நிலையில் Vijay ஏன் திருச்சியில் கூட தங்கவில்லை என்று வைகோ கேள்வி எழுப்பியிருக்கிறார். கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பலியான நிலையில் Vijay சென்னைக்கு ஓடி சென்றது ஏன் எனவும் வைகோ கேள்வி எழுப்பியிருக்கிறார். உயிரிழந்தவர்களின் உறவினர்களை சென்னைக்கு அழைத்து வந்து ஆறுதல் கூறியது யாரும் செய்யாத பித்தலாட்டம் என்று வைகோ கூறியிருக்கிறார். சென்னையில் நடைபெற்று வரும் மதிமுக நிர்வாக குழு கூட்டத்தில் வைகோ இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மகேந்திரன் வழங்கிட கேட்கலாம். மகேந்திரன், வணக்கம். இது பற்றின மேலும் விரிவான விவரங்களை சொல்லலாம்.
மதிமுகவின் நிர்வாக குழு கூட்டம் சென்னை தலைமை அலுவலகத்தில், கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் Vijay குறித்து கடுமையான விமர்சனத்தை மதிமுக பொதுச் செயலாளர் Vijay வைகோ முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக Vijay பித்தலாட்டம் செய்து வருவதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய வைகோ, கரூர் கூட்ட நெரிசல் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவத்தில் தவெக தலைவர் Vijay பித்தலாட்டம் செய்து வருவதாக பேசியிருக்கிறார். மேலும் கரூரில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஒரு பேர் பலியான நிலையில் Vijay ஏன் திருச்சியில் கூட தங்கவில்லை என்று கேள்வி கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய வைகோ, கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியான நிலையில் Vijay சென்னைக்கு ஓடி சென்றது ஏன் என்ற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். மேலும் உயிரிழந்தவர்களின் உறவினர்களை சென்னை அழைத்து வந்து ஆறுதல் கூறியது யாரும் செய்யாத மிகப்பெரிய பித்தலாட்டம் என்று வைகோ கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். மேலும் சென்னையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த மதிமுக நிர்வாக குழு கூட்டத்தில் Vijay முதலமைச்சர் வேட்பாளர் என்று தொடர்ந்து சொல்லி வருவதாகவும் அவர் காகித கனவு உலகத்தில் வாழ்வதாகவும் வைகோ கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக இந்த கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் பலியான நிலையில் Vijay திருச்சியில் கூட தங்காமல் சென்னை ஓடி வந்தது ஏன் என்ற கேள்வியை எழுப்பியிருக்கக்கூடிய வைகோ, உயிரிழந்தவர்களின் உறவினர்களை சென்னை அழைத்து வந்து ஆறுதல் கூறியது யாரும் செய்யாத பித்தலாட்ட தரம் என்ற விமர்சனத்தை, கடுமையான விமர்சனத்தை Vijay மீது வைகோ முன்வைத்திருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.